எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் ஆலய சிறப்புகள் பற்றியும் இங்கு எப்படி வழிபாடு செய்தால் சனி பகவானால் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கும் என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வருடத்தில் எத்தனை கிரக பெயர்ச்சிகள் நடந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் sanipeyarchi எப்பொழுது நடக்கும், குரு பெயர்ச்சி எப்பொழுது நடக்கும் என்றுதான் எல்லோருமே ஆர்வமாக பார்ப்பாங்க. அதிலும் குரு பெயர்ச்சியை விட சனி பெயர்ச்சியால் நம்முடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும், பாதிப்புகள் ஏதாவது ஏற்படுமா, பரிகாரம் ஏதாவது செய்ய வேண்டுமா என்றுதான் எல்லோரும் நினைப்பாங்க. இந்த ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கப்படி டிசம்பர் இருபதாம் தேதி sanipeyarchi நடக்கவும் இருக்கு. சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனி பகவானால் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க என்ன வழி என்று பலரும் தேடுவாங்க. அப்படி தேடுறவங்க தங்களின் ஜாதகத்தில் சனி எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு கோவிலுக்கு சென்று எளிய வழிபாடு ஒன்றை செய்துவிட்டு வந்தாலே சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே வாரி வாரி வழங்குவாரு. சனி பகவான் என்றாலே கெடு பலன்கள் வழங்கக்கூடிய கிரகம், கஷ்டங்களை மட்டுமே தரக்கூடியவர் என்றுதான் பலரும் நினைக்கிறோம். ஆனா இவர் நன்மைகளை வழங்கக்கூடிய தெய்வமாகவும் இருக்காரு. ஒரு மடங்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதற்கு பல மடங்காக நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய தெய்வம்னா அது சனி பகவான் தான். ஒவ்வொருவரின் ஜாதகத்திலும் இருக்கும் சனியின் வீடு மற்றும் தன்ம நிலைக்கு ஏற்ப சனி பகவானால் ஏற்படும் பலன்களும் மாறுபடும். உங்களுடைய ஜாதகத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, சனி திசை பாதிப்பு, சனி தசா புத்திகள், சனியின் நிலையால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரி, நன்மைகளையே வழங்க முடியாத அளவிற்கு சனியின் நிலை கெட்டு போயிருந்தாலும் சரி, புகழ்பெற்ற இந்த சனி பகவான் கோவிலுக்கு சென்று எளிய பரிகாரம் ஒன்றை செய்துவிட்டு வந்தாலே சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குவதோடு சனி பகவானால் பல நல்ல பலன்களும் நிச்சயமாக உண்டாகும். ஏழரை சனி உச்சத்தில் இருந்தாலுமே கூட இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். சனி பகவானின் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கிறவங்க திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்யணும். இங்கு சிவபெருமான் அக்னீஸ்வரர் என்ற திருநாமத்தோடும் தாயார் மிருதுபாத நாயகி என்ற திருநாமத்தோடும் அருளாசியம் வழங்குறாங்க. இந்த ஆலயத்தில் சிறிய விக்கிரகமாக கையில் கலப்பையோடு பொங்கு சனியாக காட்சி தராரு சனி பகவான். இந்த கோவில்ல சனி பகவான் தனது குருவான பைரவருக்கு எதிராகவும் மகாலட்சுமி தேவிக்கு அருகிலும் இருந்து காட்சி தருவது இன்னொரு சிறப்பாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி நவகிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்க்காமல் பா வடிவத்தில் அமைந்திருப்பதும் இன்னொரு மிகப்பெரிய தனி சிறப்பாகவும் சொல்லப்படுது. இந்த தலத்தில் தான் சனி பகவான் சிவனை வழிபட்டு ஈஸ்வர பட்டம் பெற்றதாக தல வரலாறு சொல்லுது. அதே மாதிரி சனி பகவானால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நல மகாராஜா அனைத்தையும் இழந்ததன் காரணமாக திருநள்ளாறு தலம் ஏற்பட்டதை போலவே மீண்டும் சனி பகவானின் அருளால் இழந்த அனைத்தையும் நலன் பெற்ற தலம் திருக்கொள்ளிக்காடு தலம். இங்கு தற்பொழுதும் கூட அதர்வண வேத முறையிலேயே பூஜைகளும் நடத்தப்படுது. இங்கு வந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு சனி பகவான் சந்தோஷமான நிலையோடு நன்மைகளை வாரி வழங்கும் நிலையில் காட்சி தருவதாக ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. சனியால் பாதிக்கப்படுறவங்க இந்த கோவிலுக்கு தங்களின் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளிலோ அல்லது சனிக்கிழமையிலோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையிலோ சென்று வழிபாடுகள் செய்யலாம். கோவிலுக்கு செல்வதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பாக உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் ஒரு லிட்டர் நல்லெண்ணெய், ஒன்றரை கிலோ உளுந்து, ஒன்றரை கிலோ கருப்பு எள் போன்றவற்றை வாங்கி வைத்து அதற்கு பிறகு கோவிலுக்கு போகும் பொழுது அதை எடுத்துக்கிட்டும் போகணும். இந்த பொருட்களை கோவில்ல கொடுத்தா அவங்க சுவாமி சன்னதியில் சேர்த்துருவாங்க. அதற்கு பிறகு ஆலயத்தில் ஒன்பது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு ஒன்பது முறை கோவிலை வலம் வரணும். சிவனுக்கும் அம்பாளுக்கும் மாலை வாங்கி கொடுத்து சனீஸ்வரர் சன்னதியில் கருப்பு வஸ்திரம் உள்ளிட்ட பொருட்கள் வாங்கி கொடுத்து உங்களுடைய பெயரில் அர்ச்சனையும் செய்துக்கோங்க. சுவாமி தரிசனம் முடிந்த பிறகு குறைந்தது மூன்று மணி நேரமாவது ஆலயத்தில் இருந்துவிட்டு தான் வரணும். வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையோ இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தாலே சனி பகவானால் ஏற்படும் எல்லாவித பாதிப்புகளும் படிப்படியாக குறைவதோடு சனி பகவானால் பல நன்மைகளும் நடக்கவும் ஆரம்பிக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.